நிறைய பேர் கோவிலுக்கு வந்தவங்க எந்தெந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கே பஸ் இருக்குன்னு தெரியாமல் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு பயனளிக்கும் வகையில் தான் இந்த பதிவு. வாங்க பார்ப்போம் எந்தெந்த பஸ்ஸு எந்தெந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறது என்று தெளிவாக. நண்பர்களே, கார்த்திகை தீபம் 2025 திருவண்ணாமலையில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் மற்றும் வழித்தடங்கள். இப்போது நாம் தற்காலிக பேருந்து நிலையம் மற்றும் அதற்கான வழித்தடங்களை பற்றி பார்ப்போம். திருவண்ணாமலை கார்த்திகை மகா தீபம் முன்னிட்டு 2/12/2025 முதல் 5/12/2025 வரை போக்குவரத்து நெரிசல் ஏதுமின்றி பக்தர்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக 24 மணி நேரம் தற்காலிக பேருந்து நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நண்பர்களே, வேலூர் ரோடு, அதாவது வேலூர், திருப்பதி, சித்தூர், கேஜிஎஃப், திருத்தணி, ஆற்காடு, ஆரணி உள்ளிட்ட வழித்தடங்களில் இருந்து போலூர் வழியாக திருவண்ணாமலை வந்தடையும் தமிழ்நாடு அரசு பேருந்து கிரிவலப்பாதை அருகே உள்ள அண்ணா நுழைவாயில் தற்காலிக பேருந்து நிலையம் வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டு செல்லும். மற்றும் திருப்பதி, சித்தூர், வேலூர் ஆகிய வழித்தடங்களில் இருந்து போலூர் வழியாக திருவண்ணாமலை வந்தடையும். திருவண்ணாமலை வெளிவட்டார சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ மூகாம்பிகை நகர் மற்றும் AKS நகர் தற்காலிக பேருந்து நிலையம் வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டு செல்லும். அவலூர்பேட்டை ரோடு, காஞ்சிபுரம், மேல்மருவத்தூர், வந்தவாசி, சேத்பட்டு ஆகிய வழித்தடங்களில் இருந்து அவலூர்பேட்டை வழியாக திருவண்ணாமலை வந்தடையும் பேருந்து அவலூர்பேட்டை சாலை, அதாவது கிளியாப்பட்டில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக பேருந்து நிலையம் வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து புறப்படும். திண்டிவன ரோடு, சென்னை, புதுச்சேரி, திண்டிவனம் ஆகிய வழித்தடங்களில் இருந்து செஞ்சி, கீழ்பெண்ணாத்தூர் வழியாக திருவண்ணாமலை வந்தடையும் பேருந்துகள் திருவண்ணாமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தற்காலிக பேருந்து நிலையம் வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து புறப்படும். வேட்டவலம் ரோடு, அதாவது விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய வழித்தடங்களில் இருந்து கண்டாச்சிபுரம், வேட்டவலம் வழியாக திருவண்ணாமலை வந்தடையும் பேருந்துகள் திருவண்ணாமலை வெளிவட்டார சாலையில் அருகிலுள்ள ஏந்தல் சர்வேயர் நகர் தற்காலிக பேருந்து நிலையம் வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து பேருந்து புறப்படும். திருக்கோவிலூர் ரோடு, கடலூர், சிதம்பரம், நாகப்பட்டினம், கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் மற்றும் மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய வழித்தடங்களில் இருந்து உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், வெறையூர் வழியாக திருவண்ணாமலை வந்தடையும் பேருந்துகள் திருவண்ணாமலை நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரில் தற்காலிக பேருந்து வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து புறப்படும். மணலூர்பேட்டை, தியாகதுர்கம், மணலூர்பேட்டை ஆகிய வழித்தடங்களில் இருந்து தச்சாம்பட்டு வழியாக திருவண்ணாமலை வந்தடையும் பேருந்துகள் திருவண்ணாமலை மணலூர்பேட்டை சாலையில் உள்ள சண்முகா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்பு உள்ளதாக தற்காலிக பேருந்து நிலையம் வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து பேருந்துகள் புறப்படும். தண்டராம்பட்டு ரோடு, அரூர், தரிப்பள்ளி ஆகிய வழித்தடங்களில் இருந்து தானியம்படி தண்டராம்பட்டு வழியாக திருவண்ணாமலை வந்தடையும் பேருந்துகள் திருவண்ணாமலை மணலூர்பேட்டை சாலையில் உள்ள மதீனா ஏசி ஒர்க் ஷாப் எதிரே உள்ள ராஜி கேஷ் அருகில் தற்காலிக பேருந்து நிலையம் வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து பேருந்துகள் புறப்படும். செங்கம் ரோடு, பெங்களூரு, ஒசூர், கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தர்மபுரி, திருப்பத்தூர் ஆகிய வழித்தடங்களில் இருந்து ஊத்தங்கரை, செங்கம், பாய்ச்சல் வழியாக திருவண்ணாமலை வந்தடையும் பேருந்துகள் செங்கம் ரோட்டில் அத்திந்தலுக்கு அருகே அமைக்கப்பட்டுள்ள 3 தற்காலிக பேருந்து நிலையம் 1 அத்தியந்தல், 2 காபிச்சா கார்டன், 3வது சாந்தி ஜுவல்லரிசி நிலம் ஆகிய இடங்களில் வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து புறப்படும். காஞ்சி ரோடு, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தில் உட்பட மேல்சோழக்குப்பம், கடலாடி, புதுப்பாளையம் ஆகிய வழித்தடங்களில் இருந்து திருவண்ணாமலை மாவட்டம் காஞ்சி வழியாக திருவண்ணாமலை வந்து சேரும் பேருந்துகள் ஆடையூர் அருகே உள்ள டான்கோ சிகரம் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள தற்காலிக பேருந்து நிலையம் வந்து சேரும். மீண்டும் அங்கிருந்து புறப்படும். பக்தர்களுக்கு மேலும் விவரங்களோ உதவிகளோ தேவைப்பட்டால் வழிபாதையில் அமைந்திருக்கும் காவல் உதவி மையங்களை அணுகவும். நன்றி.